காலையில் எழுந்திரிச்சோம்னா ஏதோ 10 சம்பாதிக்க போகணும், வேலைக்கு போகணும்.
ம்.
வேலைக்கு போனால் தான் குடும்பமே போகும். அதேமாரி ஒரு வேலை ரெண்டு காலையில் எழுந்திரிச்சு, அதாவது சின்ன ஒரு கருத்து என்னென்னா, காலையில் வேலைக்கு 2 நாளைக்கு ஒரு வேலை கிடைக்குது.
போற பண்ணது.
மூவ் ஆகிட்டு இருக்குதா? 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு வேலை ஆகிட்டு இருக்குது, கூப்பிட்றாங்க. தேங்காய் வேலை சுத்தமாக இல்லை. தேங்காய் மரத்து பூரா நோய் வந்து படுற அளவுக்கு இருக்குது. தேங்காய் தொழில கோடிக்கணக்கான தொழிலாளிங்க ரொம்ப கொடுமையில் வாழ்ந்துருக்காங்க. அது போக என்ன நடக்குதுன்னா, 3 நாளைக்கு ஒரு தடவை வேலை கிடைக்கிது.
கரெக்ட். கரெக்ட்டு.
இந்த 3 நாளைக்கு ஒரு தடவை வேலைக்கு போனோம்னா இந்த ராஜஸ்தான்காரங்க ஹிந்திக்காரங்க நிறைய வந்து இறங்கியிருக்காங்க.
கரெக்ட்.
நாங்கள் வந்து வெளியே போகிற ரேட்டு 820க்கு போகிறோம்.
ம். ம்.
நாங்களும் போயிட்டுருக்குறோம், இந்த 4-5 வருஷம் போயிட்டுருக்குறோம். இந்த ஆளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு 300 கொடுத்தா போதும், 200 கொடுத்தா போதும் அப்படின்னு சேர்ந்து வேலை செய்கிறாங்க.
ம். Correct, correct.
தமிழ்நாட்டுக்காரன் புடம்புலேயே மண்ணள்ளி போட்டாங்க.
போட்டாங்க.
சரி போட்டாங்க, கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க, தப்பு இல்லை.
சரி, சரி.
எச்சா போனால் தப்பு இல்லை, கம்மியாக தான்.
ம்.
அந்த கம்மியாக போகிற கூலி இந்த தமிழ்நாட்டுக்காரன் வாங்கி என்ன பண்ணுற, நேராக பஸ்ஸு வண்டி கட்டி மதுக்கடைக்கு தான் போகிறேன்.
ம்.
மதுக்கடைக்கு தான் போகிறேன்.
சரி.
மதுக்கடையில் போய் அந்த 800 தொலைக்கிறானா, 200 தொலைக்கிறானா, 300 தொலைக்கிறானா, அது தெரியாது.
தெரியாது.
அவன் திருண்ண பேண்டது போக 200 ரூபா கொண்டு போய் வீட்டுக்கு கொடுக்குறான்.
கரெக்ட்டு.
வீட்டில் போய் பொண்டாட்டிக்கு வேலையில் அவங்க ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க, குடும்பம் 2 குழந்தைகளோடு இருப்பாங்க. அந்த 200 குழம்பு அங்கே கொடுத்தா என்ன வாங்கி என்ன பண்ண முடியும், என்ன எல்லாம் சாப்பிட முடியும்,
ம். பொன் பொண்டாட்டி புள்ள எப்படி வாழ முடியும்?
வாழ முடியும். வெங்காயம் மேலே விலை விற்கி, தக்காளி மறுக்க விலை கூடிடுது. ரொம்ப மளிகை கடை பொருள் ரொம்ப உச்சத்தில் நிற்கிது.
ம்.
காலையில் எந்திரிச்சு சோறு இருக்குது இல்லையும் மறுக்க வாங்கி தூக்கிட்டு வரணும்.
ம்.
வீட்டுக்குள்ளே சண்டை. என்ன சண்டை? நேற்று தான் ஒழுங்கா உனக்கு பணம் கொடுத்தேன் ஒரு 400 ரூபா.
ம்.
அந்த 400ல் 100 காலையே பிடிக்கிட்டு போயிட்டேன்.
ஆ.
இப்போ இருக்கிறத பொழுதோட வெடிஞ்ச சோத்துக்கு இல்லை, சோத்துக்குள்ள குழுவுக்காரன் வருவேன்.
ஆ. வெடிஞ்சா சோத்துக்கு இல்ல. குழுக்காரன் வருவான்.
இவனுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
பதில் சொல்லோணும்.
எத்தனையும் நான் கரெக்ட் பண்ணி குடும்பம் பண்ணி குழந்தை குட்டிகளை வளர்த்து உனக்கு சோறு போட்டு துணிமணி துவைச்சி எல்லாம் பண்ணி கடைசியாக குடும்பத்தில் சந்தோஷமெல்லாம் சண்டை வளர்க்குது.
ம்.
இது என்ன, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
ம்.
குடி ஒன்று தான்.
கரெக்ட். Correct, correct.
இந்த குடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தினாலும் சரி, நீங்கள் எஷ்டி பண்ணாலும் சரி, அது உங்கள் இஷ்டம்.
ம். ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி இந்த குடியே சுத்தமாக தமிழ்நாடு படுச்சுன்ற கூட இல்லாத பண்ணணும்.
ம். ஆ, எந்த நாட்டுமே இப்ப பார்த்தீங்கன்னா, நெறைய நாடுக அந்த மாரி குடி இல்லாத இருக்கிறாங்க.
இதுக்கு நல்ல முடிவெடுக்கணும். குடி இருந்தால் வெள்ளைக்காரன் குடிக்கிற குடி வேறு.
ஆ, ஆ.
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது அந்த இரும்பு கம்பெனியில் புழங்குறாங்க, வெல்டு வைக்கிறாங்க, வெயிட்டு தூக்குறாங்க, அது வேறு பிரச்சனை.
ஆ.
அவங்க உடம்பு சலுப்பு கண்டுபிடிச்சி அதை குடினோட கொண்டு வந்து அவங்க அளவுக்கு லெவலாக குடிச்சிட்டு இப்போ தொழில் போவாங்க. தமிழ்நாட்டுக்காரன் அப்படி இல்லை.
ஆ.
2 பாட்டில் 3 பாட்டில் ஏற்றுறான், வீட்டில் வந்து படுத்துக்கிறான்.
ஆ. விடிஞ்சும் குடிக்கிறான், விடிஞ்ச பின்னாடியும் குடிக்கிறான்.
வெடிஞ்சு 3 பாட்டில் குடிக்கிற ஜோப்பில் வச்சுருந்து பல உயிர்களை சேதாரமாகுது.
ஆ. விடிய விடியும் குடிக்கிறான், விடிஞ்சும் குடிக்கிறான்.
அதனால இது ஒரு கொடுமையான சமாச்சாரம். இந்த குடி ஒன்று தான்.
ம்.
இதுக்கு நல்ல ஒரு தீர்மானத்தை போட்டு ஒரு லெவலில் கட் பண்ணி சுத்தமாக ஒதுக்கிறது நல்லது.
ம். ம். இந்த வீடியோ யாருக்கு போடலாம்?
இந்த கொடுமையான சமாச்சாரத்தை நீங்கள் தான் முடிவு பண்ணி
யாருக்கு? மோடிக்கு போட்டுடலாமா? ஸ்டாலினுக்கு போட்டுடலாங்களா?
ஒரு ஸ்டாலின் சாருக்கு போடணும்.
அவருக்கு ஐயாவுக்கே போட்டுடலாம். மோடி ஐயாவுக்கு வேண்டாம். ம்.
இது நல்ல முடிவு,
மோடி ஐயாவுக்கு போடுறதுக்கு அவருக்கு மொழி மாற்றம் தெரியாது.
நல்ல முடிவெடுத்து மெதுவாக அதை இறக்கி சுத்தம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக கோடியான கோடி உங்கள் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ம். நன்றி, வணக்கம்.
வணக்கமுங்க.
ம்.